நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கார்த்திகை காணோம் காணோம்னு சொல்லிட்டு இலக்கியா ஒரு பக்கம் புலம்பிட்டே இருக்காங்க. என்னடா இது, நம்ம கார்த்தி வருவாரா வரமாட்டாரா, என்னதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல இருக்காங்க. நம்ம கௌதம பத்தி நல்லாவே தெரியும். கார்த்தி இன்னும் கொஞ்ச நேரம் வரலையானா அவனை பத்தி தான் நான் அப்பவே சொன்னல, அவனுக்கு இந்த சொத்தை தரத்திலே விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஜானகிக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, அத்தான் இன்னும் கார்த்திக் வரவே இல்லை, கார்த்திக் எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே கார்த்திக் அப்பயே கிளம்பிட்டானேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் ஃபோன் பண்ணா ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. உடனே அவங்க இருந்து நம்ம கௌதம் இருந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டு இனிமே உங்க சங்காத்தமே வேணா ஆள விடுங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. உடனே நம்ம இலக்கியா இருந்துன்னு கேட்க உடனே எல்லாத்தையும் தெளிவாக எடுத்து சொல்றாங்க ஜானகி இருந்து, இந்த மாதிரி பைரவியும் அஞ்சலியும் ரெண்டு பேருமே கரெக்டா நேரம் சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லிட்டு இன்னொரு நல்ல நாள போலாம்னு சொல்லிட்டு தடங்கல் பண்ணிருந்தாங்க. ஒருவேளை அவங்க தான் எதனா வேலை காட்டு இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா கிட்ட சொல்ல இலக்கியாவும் கன்ஃபார்ம் பண்றாங்க, கரெக்டு அவங்க தான் எதனா பண்ணியிருக்கணும், கண்டிப்பா அந்த சொத்து எங்க கைமாறுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வைத்தறிச்சல அவங்க தான் பண்ணியிருக்கணும், எனக்கு அவங்க மேலதான் 100% டவுட் இல்லை, அவங்க தான் கன்ஃபார்மே அஞ்சலி தான் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே நம்ம கௌதம் ஒரு பக்கம் அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துன்னு போயிட்டாரு. ஆளுக்கு ஒரு பக்கம் பிரச்சனை அதிகமாயிட்டு போயினே இருக்கு. கார்த்தியும் ஒரு பக்கம் கழட்டி விட்டுறாங்க. கார்த்தி வந்து ஒரு பக்கம் அண்ணன்னு ஓடி வராரு. டேய் நீ கண்ணுலயே முழிச்சிடாதடா, ஒழுங்கு மரியாதையா போயிரு, உன்னெல்லாம் அண்ணன்னு சொல்லிட்டு தம்பின்னு சொல்லிட்டு சொல்றதுக்கு அந்த அண்ணனுக்கு அசிங்கமா இருக்கு. ஏன்டா உங்ககிட்ட நான் சொத்து கேட்டேன்னா உங்ககிட்ட ஓடி வந்து டேய் டே சொத்த குறா சொத்த குறா சொத்த குறா டே ப்ளீஸ் சொத்த குறா அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் கேட்டுன்னு வந்தேன்னா இவரே வருவாராம், இவரே கொடுக்குறோம் கொடுக்குறேன்னு எல்லாம் முன்னாடி ஆக்ஷன் பண்ணி நொட்டுவாராம். லாஸ்ட்ல இவரே எங்கன்னா காணாம போயிடுவான்னு கேட்டா என்னை கடத்திட்டாங்க, நான் சின்ன பிள்ளை இப்பதான் எனக்கு அவுத்து விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்பி கட்டுற கதை. எப்படிடா கார்த்தி டேய் இந்த அளவுக்கு நடிக்கிற, உன் பொண்டாட்டி சொன்ன போதே நான் கேட்டிருக்கணும், கரெக்டாக வீட்டானிக்கு வந்து இந்த மாதிரி எல்லாம் பத்திரத்துல கையெழுத்து வாங்கினா சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன போதே நீயும் வந்து வெளியவே நின்று வந்து உள்ள வராம அதை அப்பவே நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருக்கணும், ஆனா உன்னை தெரியாம நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானே நினைச்சேன். இப்பதானே தெரியுது எல்லாமே நீ தான்டா வேலை காட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு சுயநலமான புடிச்சவன்டா நீ, ஆனா உன்ன மாதிரி ஒரு கேடு கெட்டவனை என் தம்பின்னு சொல்றது எனக்கு சத்தியமா அசிங்கமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் ஒரு பக்கம் மொள சாரல் ஒரு பக்கம் வேற லெவல்ல வீசின்னு இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம கார்த்தி போன்ல இருந்து ஏதோ ஒரு மெசேஜ் அனுப்புறாங்க. என்னவா இருக்கும் என்னவா இருக்கும், நானே ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டோட இருக்கேன். அப்படி என்னதான் மெசேஜா இருக்கும்னு சொல்லிட்டு தெரியலையே. ஒருவேளை ஒரே அடியா கார்த்திக் ஆப்பு வைக்கிற மெசேஜா இருக்குமோ, ஓஹோ ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கவே முடியலைங்க. அந்த மாதிரி நம்ம அஞ்சலி பண்ணி வச்சிட்டா. ஆனா அஞ்சலி சரியா மாட்டிக்கிட்டா. ஏன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம கார்த்தியோட பாஸ்வேர்டு அஞ்சலிக்கு மட்டும் தான் தெரியும். ஆல்ரெடி பாஸ் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்கல்ல, அதனால இப்ப அஞ்சலி வசமா மாட்டினாங்க. அஞ்சலிக்கு சரியான ஊம குத்து இப்பதாங்க இருக்கிறது. ஏன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா இப்ப எல்லாமே பிளான் பண்ண மாதிரி நடந்துன்னு இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த அஞ்சலி அனுப்புற மாதிரி மெசேஜ்னு சொல்லிட்டு நல்லாவே தெளிவா புரிஞ்சிருப்போது நம்ம இலக்கிய மெசேஜ் பார்த்ததும் அப்படியே ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி ஒரு பக்கம் ஆடுறாங்க. ஐயோ இதை கௌதம் மட்டும் பார்த்தாரு அவ்வளவுதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இலக்கிய ஒரு பக்கம் அந்த போனை மறைக்கலாம் பாக்குறாங்க. அந்த போனை கொடு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி போன மெசேஜ் வந்து பார்த்ததும் அப்படியே அதிர்ச்சியாரா, ஏன்டா அனாதை பையில நீ ஒரு அனாதை, உன் பொண்டாட்டி ஒரு அனாதை, அந்த ரெண்டு அனாதைகளுக்கு என் சொத்து கேக்குதா, என் சொத்து அவர் கொட்ட தான் உங்களுக்கு தேவைடா, டேய் உங்களுக்கு எல்லாம் வெக்கமான சூடு சொரணம் எதுவுமே இல்லையாடா, எதுக்குடா அந்த ஈனம் கெட்ட பொழப்பு, அடுத்தவன் சொத்தை அடிச்சு போடுங்கன்னு சொல்லிட்டு யாரு ஆள்றா அப்படி சொல்லுங்க பார்க்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதுல மெசேஜ் இருக்கு. அதை பார்த்ததும் செம கடுப்பாயிறாரு. நான் அவங்ககிட்ட சொத்தை கேட்டேன், நான் அவங்ககிட்ட சொத்தை கேட்டேன், அவனே கொடுக்குற மாதிரி கொடுத்து அவனே என்ன அசிங்கப்படுத்துறானா, நான் இதை சும்மா விட மாட்டேன் இருக்கு. இதுக்கு தான் நான் படிச்சு படிச்சு சொன்னேன் உங்ககிட்ட வேணாம் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு நீ கேட்டியா? சோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.